Next, Honorable Selvarasa Gajendran, you have 7 minutes.
மதிப்புக்குரிய அவை தலைவர் அவர்களே, இன்றைய தினம் நெடுஞ்சாலைகள் அமைச்சு மற்றும் கிராமிய வீதிகள் மற்றும் போக்குவரத்து அமைச்சு தொடர்பான விவாதத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போக்குவரத்து அமைச்சு தொடர்பிலே இந்த யுத்தம் முடிந்து 10 ஆண்டுகளுக்கு பிற்பாடு வடமாகாணத்தினுடைய
මෙතන හරියයිද අපිට බැලන්ස් කරගන්න වෙයිද?
போக்குவரத்து நிலைமைகள் என்பது எந்தளவு தூரம் சீராக இருக்கின்றது என்பது தொடர்பாக பல கேள்விகள் இருக்கின்றது. ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் ஒவ்வொன்றும் இந்த வடமாகாணத்திலே இந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை, பணியாளர்களை, சாரதிகளையும் நடத்துனர்களையும் ஏனைய பணியாளர்களையும் பந்தாடுகின்ற ஒரு நிலைமை அதிகளவில் இருப்பதாக அங்கே பணியாற்றுகின்றவர்கள் கவலைப்பட்டுக் கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக 2010 தொடக்கம் 15 வரை ஆட்சியில் இருந்தவர்கள் நியமித்தவர்களை அதற்கு பின்னர் வந்தவர்கள் பதவிகளிலிருந்து கீழிறக்கியதும் புதியவர்களை அந்த பதவிகளுக்கு கொண்டு வந்ததும், இந்த 19ஆம் ஆண்டிலே புதிய ஆட்சி வந்த பிறகு இப்பொழுது இருக்கின்ற ஆட்சி கடந்த ஆட்சி நியமித்த வழங்கிய பதவிகளிலிருந்து பலரை இறக்கி இப்பொழுது வேறு நபர்களை அதற்கு கொண்டு வந்திருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அதற்காக ஒவ்வொரு தரப்பும் சொல்லுகின்ற காரணம் தகமையற்றவர்கள் இந்த பதவிகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் ரெண்டு தரப்புகளுமே இப்பொழுது கூட இந்த ஆட்சியிலும் கூட எந்தவித அடிப்படை தகமையற்றவர்களும் முக்கியமான பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்ற நிலைமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வவுனியாவிலே இந்த சாலை ஒன்றில் பணியாற்றுகின்ற ஒரு ஊழியர் அங்கே ஒரு தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றார். அவர் சொல்கிறாராம், நான் கோட்டாபய ராஜபக்சவினுடைய நேரடி பிரதிநிதி என்று சொல்லி அங்கே மிக பெரும் அடாவடிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதாக இந்த ஊழியர்கள் குறைப்பட்டுக் கொள்ளுகின்றார்கள். அந்த சாலைகளிலே இடம்பெறுகின்ற விபத்துக்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெறுகின்ற பொழுது அந்த பதவியில் இருக்கின்றவர்கள் மற்ற கட்சி சார்ந்தவர்களை வேண்டுமென்றே காலம் நீண்ட காலம் இடைநிறுத்தி வைத்திருப்பதும் விசாரணைகளை இழுத்தடிப்பதும், அந்த விசாரணைகள் முடிந்த பின்னர் அந்த கோவைகளை கொழும்புக்கு அனுப்பாமல் காலம் தாழ்த்துவதும் போன்ற பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடமாகாணத்திற்கு என்று சொல்லி ஒரு நிரந்தரமான CRM கிடையாது. ஏற்கனவே இருந்தவர் தொடர்பாக ஒரு வழக்கு இருப்பதன் காரணமாக தற்காலிகமாக அனுராதபுரத்தில் இருக்கின்ற ஒருவர் நியமிக்க ரஜரட்டையைச் சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அல்லது அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார், அந்த சாலைக்குரியவர். ஆகவே இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். தற்காலிகமாக ஒருவரை நியமிப்பதாக இருந்தாலும் அந்த வட மாகாணத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒருவரை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விசாரணைகள் நடைபெற்ற பின்னர் அதற்கான தீர்ப்புகளுக்காக கொழும்புக்கு கோவைகள் அனுப்பப்படுகின்ற நடைமுறைகள் மாற்றப்பட்டு வடக்கிலேயே அவை தொடர்பான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த சாரதிகள் நீண்ட தூரம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வாகனங்களை செலுத்தி வருகின்ற சாரதிகள் நடத்துனர்கள் அவர்கள் வந்து ஓய்வெடுத்து செல்வதற்கு சரியான பொருத்தமான இடங்கள் அவர்களுக்கு தயார்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். அவர்களும் மனிதர்கள், அவர்களை நம்பி பெருமதிமிக்க பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சாரதிகளும் நடத்துனர்களுக்கும் உரிய அடிப்படை வசதிகள் கூட ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கவலை இருக்கின்றது. அடுத்து வீதிகளை எடுத்துக்கொண்டால் RDA வீதிகள் வடமாகாணத்திலே 190 கிலோமீட்டர் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த இரும்பு பாலங்கள் சீமெண்ட் பாலங்களாக மாற்றப்பட வேண்டியிருக்கின்றது. இரும்பு பாலங்களிலே தொடர்ச்சியாக விபத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு வீதியிலே 400 மீட்டர் நீளமான வட்டுவாகல் பாலம் உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெறுவதாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. வடமாகாணத்திலே RDD அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான வீதிகள் 2120 கிலோமீட்டர் வீதிகள் திருத்தப்பட வேண்டும்.
Another 2 minutes.
யாழ் மாவட்டத்தில் 589 கிலோமீட்டர், கிளிநொச்சி மாவட்டத்தில் 361 கிலோமீட்டர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 407 கிலோமீட்டர், வவுனியா மாவட்டத்தில் 428 கிலோமீட்டர், மன்னார் மாவட்டத்தில் 435 கிலோமீட்டர் வீதிகள் திருத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் கிராமிய வீதிகள் வடமாகாணத்திலே 8567 கிலோமீட்டர் வீதிகள் திருத்தப்பட வேண்டும். இதற்கு 80,000 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக வடமாகாணத்திலிருந்து கோரப்பட்டிருக்கின்றது மாகாண சபையினால். அதே போன்று மாகாண சபைக்கு சொந்தமான வீதிகள் 840 வீதிகளிலே 840 கிலோமீட்டர் வீதிகளை திருத்துவதற்கு 29,000 மில்லியன் ரூபாய் கோரப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஊர்காவல்துறை காரைநகர் பாலம் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். அது 450 மீட்டர் நீளமானது. அதற்கான நிதி இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று யாழ்ப்பாணம் பண்ணை பொன்னாலை பருத்தித்துறை வீதி AB 21 தர வீதி திருத்துவதற்கு யாழ்ப்பாணம் நகரத்திற்கு அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட SCD ப்ரொஜெக்டினுடைய SCDP திட்டத்திற்குரிய காசு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன காரணத்திற்காக இந்த நகரத்திற்குரிய நிதி இந்த AB தர வீதி திருத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டது, கொடிகாமம் புலோலி வீதி திருத்துவதற்காக ஒதுக்கப்பட்டது என்பது தொடர்பாக ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. அதுபோன்று நெடுந்தீவு குறிகட்டுவான் போக்குவரத்துக்கு பயன்படுகின்ற படகுகள் மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. குமுதினி படகு 40 ஆண்டுகள் பழமையானது பழுதடைந்திருக்கின்றது. வடதாரகை இப்பொழுது கடற்படையினர் தான் இயக்குகின்றார்கள், அதுவும் திருத்தத்தில் இருக்கின்றது. இதை கடற்படையினர் இயக்குவதை நிறுத்தி அதற்கு நிரந்தரமாக ஒரு பணியாளர் நியமிக்கப்பட வேண்டும். இந்த முன்னாள் போராளிகளில் பலர் படகுகளை ஓட்டக்கூடிய மிகவும் ஆற்றல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், புனர்வாழ்வு பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தொழில் வழங்கப்பட்டு வேலைவாய்ப்பும் வழங்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று மட்டக்களப்பிலே மண்டூர் பாலம், படுவான்கரையையும் எழுவான்கரையையும் இணைக்கின்ற பாலம் 1500 மில்லியன்கள். அடுத்து கிண்ணேடி முருக்கந்தீவுக்கான ஒரு புதிய பாலம் அமைக்கப்பட வேண்டும் வாழைச்சேனை DS டிவிஷனிலே. சந்திவெளி தீலிவெட்டையில் உள்ள கிரான் பாலம், தீலிவெட்டையில் ஒரு புதிய பாலம் அமைக்கப்பட வேண்டும் கிரான் DS டிவிஷனிலே. நெரிப்புல் தோட்டம் மற்றும் பெண்குடாவெளியிலே வெல்லாவெளி DS டிவிஷனில் ஒரு புதிய பாலம் அமைக்கப்பட வேண்டும். மாலையர்கட்டு மற்றும் ராணமடு பாலம் புதிதாக ஒன்று அமைக்கப்பட வேண்டும்.
அப்போ இந்த இடங்களிலே கிண்ணியடியிலே கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி ஒரு விபத்தொன்று நடைபெற்றது. அதிலே ஒரு படகு ஓட்டையாகினதால் அதில் பல உயிர்கள் தத்தளித்த பொழுது அந்த கிராம மக்கள் அதை அந்த இடத்திலே அவர்களை காப்பாற்றி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த இடத்திலே ஒரு பாலம் ஒன்று பயன்படுத்த ஒரு தற்காலிக பாதை ஒன்று மிதவை ஒன்று பயன்படுத்தப்படுகிறது. வாழைச்சேனை பிரதேச சபையினால் அது அங்கே தயாரித்து வழங்கப்பட்டிருந்தது. அதில் நிதி மோசடி இருக்கின்ற காரணத்தினாலே அந்த பாதையிலே ஓட்டை இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக ஒரு விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்று வேண்டுவதோடு, அடுத்து இந்த பொறியியலாளர்கள் சேவையிலே இலங்கையிலுடைய பொறியியலாளர்கள் 61 வயது வரை சேவையாற்றலாம் என்று 2017ஆம் ஆண்டு 1/1 ஒரு தீர்மானம், அமைச்சரவை தீர்மானம் இருக்கின்றது. ஆனால் RDA அவ்வாறு அந்த பொறியியலாளர்கள் ஒருவரிடம் 60 வயதுக்கு பின்னர் ஒருவரிடம் பணியாற்றுவதற்கு அனுமதிக்கவில்லை என்கின்ற ஒரு கவலை அந்த பொறியியலாளர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் உரிய கவனம் செலுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அபிவிருத்தி தொடர்பாக தயவு செய்து வந்து வடகிழக்கு அபிவிருத்தியை மேற்கொள்கின்ற பொழுது வடகிழக்கு மக்கள் பிரதிநிதிகளையும் நீங்கள் ஒரு கருத்தில் கொண்டு எங்களுடைய தேசத்தினுடைய நலன்களை அடிப்படையாக கொண்டு திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே வலியுறுத்திக் கொள்கின்றேன்.
Honorable MP, please wind up. Thank you. Raghavan. Hurry, hurry, hurry.
The Northern Province development, that they should be consulted. I wish to ask him, today we opened, the government, the national government opened the windmill that will even supply electricity to the Northern Province. But they didn't participate. They didn't participate. When I asked, they said, what is the benefit the Tamil people are getting from these windmills?
That is their
And I like to remind them,
Honorable MP, that is their Honorable MP, that is their wish. Okay, that is not a point of order. Please, please. Sridharan Mantuma.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ முன்னாள் ஆளுநர் இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் சுரேன் ராகவன் அவர்களுடைய கருத்து ஒரு பிழையான. நாங்கள் அவர் மிக அன்பும் நட்பும் மிக்கவர். அவர் பிழையாக இதை வழிநடத்தக்கூடாது. நாங்கள் யாரும் அபிவிருத்திக்கு தடையானவர்களும் அல்ல. கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இவ்வளவு நேரமும் என்னென்ன செய்ய வேணும், நாங்கள் அதுக்கு எவ்வளவு ஆதரவு தர தயார் என்று தான் சொன்னவர். எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய நிலத்திலே நடக்க வேண்டிய அபிவிருத்தி பற்றி அவர் சொன்னார். ஆகவே சரியாக அதை விளங்கி கொண்டு கதைக்க வேண்டுமே தவிர, இன்றைக்கு நீங்கள் காற்றாலைகள் திறக்கிறது, கௌரவ பிரதம மந்திரி காற்றாலை திறக்கிறது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு யாரும் அறிவிக்க இல்லை, எங்களுக்கு அப்படி ஒரு இன்விடேஷன் வரவும் இல்லை.
Hurry. Okay.
நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்து வெத்திலையில my பார்த்து நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும்.
Okay. Understood, understood.
அதை விட்டு நீங்க பிழையான கருத்துக்களை சபையில சொல்லவும் கூடாது. ஏதோ ராஜ விசுவாசம் காட்டுறதுக்காக நீங்க பிழையா சொல்லி கொண்டு போறதை நம்ம தவிர்க்க வேணும். இது மிக முக்கியமானது. அவர் நல்ல நண்பர், அவர் தொடர்ந்து அந்த நட்பை பேண வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
Okay, we understood. Please wind up, please wind up.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාලාගේ යෝජනා ඔබතුමාලා රජයට ඉදිරිපත් කරන්න. ඒකම තමයි ඔබතුමාලා රජයේ ව්‍යාපෘති විවෘත කරන ආරාධනා ලැබිච්ච අවස්ථාවල ඔබතුමාලා සහභාගී වෙන්න. ඉතින් අද මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් ඔබතුමාලාගේ මතය පිළිබඳව මම විවේචනය කරන්න යන්නේ නෑ. හැබැයි අපි පැහැදිලිව ඔබතුමාලාට කියන්න ඕනේ ආණ්ඩුවක් විදියට උතුරු නැගෙනහිර ප්‍රදේශ සංවර්ධනය කරන්න වැඩියෙන්ම සල්ලි දාලා තියෙන මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුව. ඒ වගේම ඉතිරි අවුරුදු පහෙත් අපි උතුරු නැගෙනහිර සංවර්ධනය කරන්නත්, උතුරු නැගෙනහිර තරුණ තරුණියන්ගේ රැකියා ප්‍රශ්න විසඳුමක් දෙන්නත්, උතුරු නැගෙනහිර පළාත්වල සංචාරක ව්‍යාපාරය සහ කාර්මික ජනපද ස්ථාපනය කරලා රැකී ආරක්ෂා නිර්මාණය කරන්නත්, අධ්‍යාපනය දියුණු කරන්නත් අපේ රජය කටයුතු කරනවා කියන එක පැහැදිලි කරන්න මතක් කරන්න ඕනේ.
හරි ගරු ඇමතිතුමා පැහැදිලි. පැහැදිලි. ඔබතුමාට විනාඩි 5ක් තියෙනවා. ඔබතුමාට විනාඩි 5ක්. Now enough. Sridharan ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் நாமல் ராஜபக்ச அவர்களே, நீங்கள் யுத்தத்துக்கு பிறகு வடகிழக்குக்கான நிதியை மையமாக வைத்துத்தான் தெற்கிலும் அபிவிருத்தி நடந்தது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. நாங்கள் அதை நிராகரிக்க இல்லை. ஆனால் நீங்கள் எவ்வளவு அபிவிருத்தி நடந்திருக்குது, இஞ்சால எவ்வளவு முன்னேற்றம் நடந்திருக்குது என்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரியான பாரியளவு அபிவிருத்தி என்பதல்ல.
Okay. Okay, Honorable Minister.
வடகிழக்குக்கான ஒதுக்கப்பட்ட நிதியில பெருமளவு தெற்குக்குத்தான் நடந்தது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். அவை நீங்கள் மறைக்கக்கூடாது. நாங்கள் அபிவிருத்திக்கு எந்த நேரமும் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் தயவு செய்து பிழையான கருத்துக்களை சொல்ல வேண்டாம். நாங்கள் அபிவிருத்திக்கு எப்பொழுதும் ஒன்று சேர்ந்து போறதுக்கு அபிவிருத்தியின் செயல்பாட்டில் எங்களுடைய மக்களின் நலன் கருதி நாங்கள் செயல்பட தயாராக இருக்கிறோம். அதை நாங்கள் எப்பவும் மறுக்கவும் இல்லை, நிராகரிக்கவும் இல்லை. அதற்காக நாங்கள் இந்த நேரம் ஒத்துழைப்பு வழங்கி இருக்கிறோம்.
Honorable MP, our time is running out. Please wind up. Honorable Namal Rajapaksa මන්ත්‍රීතුමා.
ඔබතුමාගේ කාරණය පැහැදිලි. මොකද ඔබතුමාලාගේම පළාත් සභාවට වෙන් වෙච්ච මුදල් වලින් 60%ක් නැවත වතාවක් හැරිලා මධ්‍යම ආණ්ඩුවට ආවා ඔබතුමාලාගේ මහ ඇමතිතුමා වැඩ කරපු නැති නිසා. ඒකම තමයි මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුව කාලේ
ඔව් මං කිව්වා දැන් මේ ආයි point of order නෙමෙයි ආවනේ.
ඩොලර් බිලියනයක් A9 පාර හදන්න, ගුවන් රේල් පාර හදන්න, A32 මාර්ගය හදන්න, සංගුපිටිය පාලම හදන්න, පාසල් ටික හදන්න, වැව් ටික හදන්න සහ ඉස්පිරිතාලේ, කිලිනොච්චි ඉස්පිරිතාලේ, මුලතිව් ඉස්පිරිතාලේ, පුදුකිරිප්පු ඉස්පිරිතාලේ හදන්න වියදම් කරා.
ගරු ඇමතිතුමා පැහැදිලි.
ඒකම අපි පැහැදිලිව ඔබතුමාට කියනවා ඊළඟ අවුරුදු පහෙත් ඔබතුමාලා අපිට සහයෝගය නොදුන්නත් අපි ඔබතුමාලාට ආරාධනා කරනවා, අපි උතුරු නැගෙනහිර සංවර්ධනය කරනවා. ඒ සඳහා ඔබතුමාලා අපිට සහයෝගය දෙන්න කියන ආරාධනය අපි කරනවා.
හොඳයි හොඳයි ගරු ඇමතිතුමා පැහැදිලි.
අපි සංවර්ධනය කරනවා.
පැහැදිලි. UK Sumith ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි 5යි.
ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, අද විශේෂයෙන්ම මම ඉතාම සතුටට පත් වෙනවා මා නියෝජනය කරන කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ අපේ පක්ෂ නායකතුමා, ඒ වගේම මගේ දේශපාලන ගුරුතුමා කැබිනට් අමාත්‍යවරයා හැටියට කටයුතු කරන මහා මාර්ග අමාත්‍යාංශයේ වැය ශීර්ෂයේ විවාදයට ගත් අවස්ථාවේ අදහස් දක්වන්න ලැබීම සම්බන්ධයෙන්. ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, අපි මතක් කරන්න ඕනේ 1948න් පසුව මේ රටේ මාර්ග සංවර්ධනයේ දැවැන්තම පරිවර්තනයක් සිද්ධ වුණා නම් ඒ සිද්ධ වුණේ මහින්ද රාජපක්ෂ අපේ පස්වෙනි විධායක ජනාධිපතිතුමාගේ යුගයේ කියන එක විශේෂයෙන් මතක් කරන්න කැමතියි. ඒ වගේම අවුරුදු 30ක් තිබුණු මිනීමරු කොටි ත්‍රස්තවාදී යුද්ධ.